அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் நாள், பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் கிழமை. இன்று காலை உதயத்தில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு கடக லக்னம். லக்னத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்ரன் மற்றும் புதன், கன்னியில் கேது, துளாராசியில் சந்திரன். சந்திரன் இரவு நான்கு மணி பதினைந்து நிமிடத்தில் துளாராசியிலிருந்து விருச்சிக ராசி பெயர்கிறார். கும்பத்தில் சனி வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகுவும் ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாயும் அமர்ந்துள்ளனர். இன்றைய நாளுக்குரிய கிரக நிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகள், ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்கள் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும் சந்திரா பலமரும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. ஜாதக நுணுக்கத்தை உரைக்கும் ஜாதக ரகசிய குறிப்பும் அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. எண் கணித முறையில் ராசி பலனும் அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, குளிர்ந்த மதியின் பார்வை ராசியின் மீது படுவதால் இன்று எப்பணியையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். அதிர்ஷ்டமிகுந்த நாளாக இன்று அமையும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். தாயாதி உறவுகள் மூலம் சுக விருத்திகள் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். வேலையாட்கள் பணியாளர்கள் கடினமான முயற்சியை வெளிப்படுத்த வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ திருமலை ஸ்ரீனிவாசன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஏழு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, இன்று பிரயாணங்களும் அலைச்சலும் மிகுந்த போதிலும் எச்செயலையும் திறம்பட ஆற்றிவிடலாம். வீணான குழப்பங்களை உருவாக்கும் சிந்தனைகளை விலக்கி செயலில் வேகத்தை காட்டினால் வெற்றி உறுதி. வீடு, வாகனம் புதுப்பித்தல், ஆபரணச் சேர்க்கை உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் உயர்வு காணும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் சுறுசுறுப்புடன் பணியாற்ற வேண்டி வரும். பணிக்கேற்ற பாராட்டுக்களையும் பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ திருமலை ஸ்ரீனிவாசன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் இரண்டு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுனராசி அன்பர்களே, பத்தில் உள்ள கிரகங்கள் எப்பணியையும் செவ்வனே ஆற்றி வெற்றி பெற உதவிடுவர். பேச்சிலும் செயலிலும் வேகம் அதிகரிக்கும். வீடு, வாகனம் மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு முதலாளிகள் மற்றும் உயரதிகாரிகளின் ஆதரவை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் இரண்டு. இன்று சந்திரகோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, குடும்பம், குடும்பத்தவர்கள் மற்றும் உறவினர்களை பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். சுப நிகழ்ச்சிகள் உண்டு. வீடு, வாகனம், ஆபரணச் சேர்க்கை உண்டு. மனதிற்கு மகிழ்ச்சி தரும் இனிய நிகழ்வுகள் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் நான்கு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, மூன்றில் உள்ள சந்திரன் மூலம் மனதில் உற்சாகம் குடிகொள்ளும். செயலில் வேகமும் ஆற்றலும் அதிகரிக்கும். உடன் பிறந்தோர்கள் மூலம் சகாயம் உண்டு. இன்று ஆற்றும் பணிகளில் முழு வெற்றி பெறலாம். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் பணிச்சுமை அதிகரித்த போதிலும் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளியிடமிருந்து பாராட்டுக்களை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ திருமலை ஸ்ரீனிவாசன். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மற்றும் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, உடலும் மனதும் சோர்வடைந்த போதிலும் நண்பர்கள் காட்டும் ஆதரவு சற்று ஊக்கமளிக்கும். குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெற முடியும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம் பயக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. விரும்பிய இடமாற்றமும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் எட்டு. இன்று சந்திரகோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, மதி நுட்பத்தினால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி கனி பறிக்கலாம். எதிர்மறை சிந்தனையாளரிடமிருந்து விலகி இருக்கவும். நண்பர்களின் ஆதரவும் செயல் வேகமும் உறுதுணை செய்யும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை கவனத்துடன் ஆற்றுவது அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ திருமலை ஸ்ரீனிவாசன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
விருச்சிகராசி அன்பர்களே, எண்ணியபடி பணிகளை முடிப்பதில் தாமதம் ஏற்பட்ட போதிலும் முழுமையாய் அவற்றை ஆற்றி நிம்மதி காணலாம். கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் தாமதப்படும். பயணங்களும் செலவினங்களும் உண்டு. நண்பர்கள் மற்றும் பெரியோர்கள் சந்திப்பும் விருந்து கேளிக்கைகளும் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தாம் ஆற்றிய பணிகளுக்கான பாராட்டுகளையும் வெகுமதியும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, மதியோன் தரும் மனோபலத்தினால் எச்செயலையும் செவனே ஆற்றி வெற்றி காணலாம். புது புது வேலைகள் அதிகரித்த போதிலும் இறை பலத்தினால் கடும் சவாலான பணிகளையும் எளிதில் முடித்து வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் பெருகும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். பொறுமையுடன் ஆற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காஞ்சி காமாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் நான்கு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, பத்தில் உள்ள நிலவின் மூலம் எச்செயலையும் பாராட்டுக்களை பெறும் வண்ணம் செவ்வனே முடித்து வெற்றி காணலாம். எதிர்ப்புகளை வெல்லும் ஆற்றல் பெருகும். தொழில் வியாபாரம் லாபம் ஏற்றமடையும். குடும்பத்தவர்கள் ஆதரவு தொடரும். இறை பக்தியும் இறை வழிபாடும் கவசம்போல் பாதுகாக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு இடமாற்றம் கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஆறு மற்றும் ஏழு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, பாக்கியத்தில் உள்ள மதியோன் எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெற உதவி செய்வார். தடைப்பட்ட பாக்கியங்கள் இன்று நிறைவேறும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. இறை சிந்தனையும் இறை வழிபாடும் செய்து உய்வடைய இன்று சிறந்த நாள். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வடையும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி நடக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மற்றும் ஆறு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று புதிய திட்டங்களை ஒத்திவைத்து அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். பிறரிடமிருந்து உதவிகளை எதிர்பார்க்க வேண்டாம். தொழில் மாற்றம், தொழில் விரிவாக்க சிந்தனைகள் வலுக்கும். ஓரிரு நாட்கள் ஒத்திவைப்பது நலம். யாருடனும் விவாதம் வேண்டாம். பயணங்களை ஒத்திவைப்பது நலம் சேர்க்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுகளுக்கு பணிதல் நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ உமா மகேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு, ஒன்று மற்றும் நான்கு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். இனி நியூமராலஜி முறைப்படி தினப்பலன்கள். ஒன்றாம் எண் முதல் ஒன்பதாம் எண் வரை ஜோதிட எண் கணித முறையில். இன்றைய நாள் பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் மூன்று, விதி எண் ஒன்று, கிழமை எண் இரண்டு. பிறவி எண் ஒன்றாம் எண்காரர்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் தரும் இனிய நாள். இரண்டாம் எண்காரர்களுக்கு பிறர் உதவியின் பேரில் வெற்றி காணலாம். மூன்றாம் எண்காரர்களுக்கு எச்செயலிலும் வெற்றி கிட்டும், திட்டங்கள் நிறைவேறும். நான்காம் எண்காரர்கள் கடின முயற்சியின் பேரில் வெற்றியை பெறுவர். ஐந்தாம் எண்காரர்கள் திட்டமிட்டபடி செயலாற்றுவதில் தடைகள் பல ஏற்படும். ஆறாம் எண்காரர்களுக்கு பிறர் உதவிகளை எதிர்பார்க்க வேண்டாம்.
ஏழாம் எண்காரர்களுக்கு நண்பர்களை பகைத்திடல் வேண்டாம். எட்டாம் எண்காரர்களுக்கு வெற்றியும் சுபிட்சும் பெற கடின முயற்சி தேவை. ஒன்பதாம் எண்காரர்களுக்கு அறிவார்த்தமாக பிரச்சனைகளை எதிர்கொள்ளவும். பிறவி எண் எது என அறிய ஒரு அட்டவணை தரப்பட்டுள்ளது. ஆங்கில மாதத்தில் எந்த மாதமாயினும் உங்கள் பிறந்த தேதிகளுக்கு ஒப்ப உங்கள் பிறவி எண்ணை அறிந்து அதற்குரிய பலன்களை அறிந்து கொள்ளலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். ஒரு ஜாதகத்தில் சுப யோகம் செய்யவல்ல ஒரு கிரகத்தின் திசை நடக்குமானால் அந்த கிரகத்தின் திசை காலம் முழுவதும் யோக பலன்களே நடக்கும் என சொல்லிவிட முடியாது. அசுபத்தன்மை கொண்ட புக்திகள் அவ்வப்போது துர்பலன்களை வழங்கிடுவர். அதுபோல் அசுபத்தன்மை கொண்ட கிரகத்தின் திசை நடக்குமானால் அந்த கிரகத்தின் திசை முழுவதும் பாப பலன்களே நடக்கும் என சொல்ல முடியாது. சுபத்தன்மை கொண்ட புத்திகள் அவ்வப்போது நற்பலன்களை வழங்கிடுவர். இருப்பினும் திசாநாதனுக்கு கட்டுப்பட்டே புத்திநாதர்கள் இயங்க முடியும். திசாநாதன் ஒரு பள்ளியின் தலைமை ஆசிரியர் போலவும் புத்திநாதன் வகுப்பு ஆசிரியர் போலவும் இருப்பார்கள். திசாநாதனை மிஞ்சும் வண்ணம் புத்திநாதன் அதிகமான சுப பலன்களையோ அதிகமான அசுப பலன்களையோ வழங்கிவிட முடியாது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.